إنك أنت الوهاب. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم أوصل وبلغ مثل ثواب ما قرعناه من كلامك العزيز. هذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة وتحفة كاملة مقبولة مرضية منا ومنك إلى روح سيدنا وسندنا ومرشدنا وربنا وهادينا وقرة أعيننا مولانا محمد صلى الله عليه وسلم خاصة، ثم إلى أرواح أصحاب البدريين واللحديين والحندقين والطبوكين وخيبرين وكربلائين وسائر صحابات رضوان الله تعالى عليهم أجمعين، ثم إلى أرواح جميع المسلمين عامة. اللهم اجعل قبورنا وقبورهم روضة من رياض الجنان، ولا تجعل قبورنا وقبورهم حفرة من حفر النيران. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. யா அல்லாஹ் கிருபையுள்ள நாயகனே யா அல்லாஹ், யா அல்லாஹ் கிருபையார்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையுள்ளவனே யா அல்லாஹ், மன்னிப்பில் அழகானவனே யா அல்லாஹ், மன்னிப்பை விரும்பக்கூடியவனே யா அல்லாஹ், யா அல்லாஹ் நாங்கள் அத்தனை நபர்களும் பாவம் செய்யும் தன்மையுடையவர்கள் யா அல்லாஹ், யா அல்லாஹ் அறியாமையால் பாவம் செய்து விட்டோம் ரஹ்மானே யா அல்லாஹ், எங்களுடைய அனைத்து விதமான பாவங்களையும் மறைத்து மன்னித்து அருள் புரிவாயாக யா அல்லாஹ். எங்களுடைய பெற்றோர்கள், உஸ்தாத்மார்கள், உற்றார் உறவினர்கள், சகோதர சகோதரிகளுடைய அனைத்து சிறிய பெரிய பாவங்களையும் மறைத்து மன்னித்து அருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் பகலிலோ இரவிலோ பகிரங்கமாகவோ மறைமுகமாகவோ செய்த அனைத்து விதமான சிறிய பெரிய பாவங்களை மறைத்து மன்னித்து அருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் கைவிரல் நகங்களினால், கால்களினால், கைகளினால், காதுகளினால், கண்களினால், வாய்களினால் செய்த அனைத்து விதமான பாவங்களையும் நீ எனக்கு எங்களுக்கு மறைத்து மன்னித்து அருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் கிருபையாளனே யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்களுக்கு ஹஜ் செய்யக்கூடிய நல்ல நசீபை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்கள் அனைவர்களுக்கும் ஹஜ் செய்யக்கூடிய நல்ல நசீபை தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் சைத்தானுடைய தீங்கிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் திடீர் மரணங்களிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் மோசமான விஷயங்களிலிருந்து எங்களை பாதுகாப்பாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் நாளை சிராத்துல் முஸ்தகீம் என்கின்ற பாலத்தை மின்னல் மின்னி மறைவதற்குள் எங்களை கடக்கச் செய்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் கிருபையாளனே யா அல்லாஹ், நாளை ஹவுலுல் கௌசர் என்னும் தடாக்கிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கரங்களினால் நீர் அருந்தக்கூடிய நல்ல நசீபை எங்களுக்கு தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் கிருபையாளனே யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்களுக்கு கைகால் சுகத்தை தருவாயாக யா அல்லாஹ். ஆஃபியத்துடன் உடன் கூடிய நீண்ட சலாமத்தையும் தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் கிருபையாளனே யா அல்லாஹ், ஹஜ்ஜுக்கு சென்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மக்பராவிற்கு முன்னால் நின்று அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ரசூலல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ஹபீபல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா நூரல்லாஹ், யா ரஹ்மத்துல் ஆலமீன், யா ஷாஃபிஉல் முஜ்ரிமீன் என்கின்ற சலாத்தினை சொல்லக்கூடிய நல்ல நசீபை எங்களுக்கு தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த புனிதமிக்க ரபியுல் அவ்வலினுடைய மாதத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நினைவிலும் கண்டு ரசிக்கக்கூடிய நல்ல நசீபை எங்கள் அனைவர்களுக்கும் தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் கிருபையாளனே யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பத்தார்களிலே யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டிருக்கின்றார்களோ இந்த இந்த மஜ்லிஸின் மூலியமாக அவர்களுக்கு பரிபூர்ண ஷிஃபாவை தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், திடீர் மரணங்கள், மோசமான மரணங்கள், ஆக்சிடென்ட் போன்ற மோசமான மரணங்களிலிருந்து எங்களை பாதுகாப்பாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், பில்லி சூனியம் போன்ற விஷயங்களிலிருந்து எங்களை பாதுகாப்பாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் கிருபையாளனே யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்களுக்கு நீண்ட ஆயுளை தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு மத்தியிலே நல்ல ஒற்றுமையை தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நல்ல ஒற்றுமையை தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். பசங்களுக்கு மத்தியிலே நல்ல புரிதலை தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், அனைவரும் ஒற்றுமையாக இருந்து இந்த இந்த மதரசாவை நடத்தக்கூடிய நல்ல நசீபை எங்களுக்கு தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் கிருபையாளனே யா அல்லாஹ், ஐந்து வருடமோ ஏழு வருடமோ பரிபூரணமாக எந்த ஒரு சங்கட்டமும் இல்லாம பரிபூரணமாக முடித்து செல்லக்கூடிய நல்ல நசீபை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த இடைப்பட்ட நேரத்திலே ஓதுகின்ற இந்த இடைப்பட்ட நேரத்திலே ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து எங்களை அனைவரையும் பாதுகாப்பாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் கிருபையாளனே யா அல்லாஹ், இந்த சிறிய துஆவை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொருட்டினாலும் உனது மேலான கருணையினாலும் இந்த துஆக்களை அங்கீகரித்துக் கொள்வாயாக யா அல்லாஹ். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். ஸல்லல்லாஹு வஸல்லம அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.